வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் ஏன்டா ஒரு மாதிரி படுத்திருக்க? எல்லாரும் உட்காந்துருந்தா நீ தான் ஃபர்ஸ்ட் கலகலன்னு பேசுவ. அப்படி இருக்கும்போது நீ வந்து அண்ணன் மடியில படுத்திருக்க.
அப்பா, சாயந்தரத்துல இருந்து விளையாட கூப்பிடுறேன் தெரியுமா, வர மாட்டேது. வைஷு உடம்பு சரியில்லையான்னு கேட்டா, அதெல்லாம் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுதுப்பா. வைஷு விளையாடவே வரல தெரியுமா?
வைஷு சொல்லுடா, ஏதாவது பிரச்சனையா?
உண்மையாகவே எதுவும் இல்லைண்ணே, அவள் ஏதோ உளறான். லைட்டாக உடம்பு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதனால தான்.
உடம்பு முடியலையா? என்னாச்சு அண்ணன்ட்ட சொல்லு.
மிஸ்டர் டாக்டர், பாசமலர் டாக்டர், உங்கள் தங்கச்சிக்கு ஒன்றும் ஆகலை, புரியுதுங்களா? எக்ஸாம் இருந்ததுனால ராத்திரியும் பகலும் கண்ணு முழிச்சு படித்தாங்க, அதனால டயர்டாக்கி போயிருக்காங்க. இப்போ தானே எக்ஸாம்லாம் முடிஞ்சுது, அதனால ஒரு நாள் நல்லா தெளிஞ்சிருவாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு உடனே அந்த பிள்ளைய போட்டு நோண்டி டார்ச்சர் பண்ண வேண்டியது.
நான் என் தங்கச்சிக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், யார்கிட்டயும் பேசல, புரியுதா? வாயை மூடிக்கிட்டு அவங்க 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 வேலையை பார்க்கலாம். ஐயோ, ஃபேஸ் ரியாக்ஷனை மாத்திட்டாலே இப்போ என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
பாட்டி இங்கே பாருங்க பாட்டி, நான் என் நாத்தனார் மேலே இருக்கிற பாசத்தில் அன்பில் அக்கறையில் அவளுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கா அப்படின்னு நான் சொல்கிறேன் பாட்டி. ஏன் பாட்டி அதை ஏற்றுக்க கூடாதா? இல்லை என் நாத்தனாரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தான் உரிமை கிடையாதா? பாருங்க பாட்டி, மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாரு. டேய், இப்போ எதுக்கு அவள் மனசை கஷ்டப்படுத்துறேன்?
உடனே நீ திரும்பிட்டு வந்துருவண்ணா. அவ என்ன சொல்றா ஏது சொல்றான்னு ஒண்ணு தெரியாது. அவ கம்ப்ளைண்ட்னு ஒண்ணு சொல்லிட்டோம், உடனே என் பக்கம் திரும்பிட வேண்டியது.
அண்ணி, அண்ணன் பாவம்ல. பாவம் புண்ணியெல்லாம் பார்க்க முடியாது நாத்தனாரே. ஏன்னா உங்கள் அண்ணன் ஆல்ரெடி காலேஜ் படிக்கும்போதே என்ன ஒழுங்காக லவ் பண்ணல. இதுக்கப்புறம் தான் லவ் பண்ண வைக்கணும். லவ்னா என்ன கற்றுக் கொடுக்கணும். இதே மாதிரி டியூப் லைட்டாக இருந்தால் நாளைக்கு உன்னை அத்தன் கூப்பிட்றதுக்கு வாரிசுலாம் வராதுடா. அண்ணி இவ்வளோ வாயெல்லாம் பேசுவீங்களா? இதை விட அதிகமாகவே பேசுவேன்டா. அண்ணி நாத்தனாருன்ற பாண்டிங்லாம் வேணாண்ணே. என்னை ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாகவே நீ ஹேண்டில் பண்ணி, நானும் பெஸ்ட் ஃப்ரெண்டாகவே இருப்பேன். ஆமாம், தலையில் வச்சப்போ இன்னும் காயிலேயே எங்கள் அண்ணனோட லவ்வா? ம், உங்கள் அண்ணனோட லவ்வா? எனக்கு எதுவும் தெரியாதுன்னு மட்டும் ஏமாத்தாதானே, எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா நான் அருள் அண்ணன் வீட்டில் தானே இருக்கேன். நைட்டு பூரா ஒருத்தர் மொட்டை மாடியில் லைட்டு போட்டு பூ கட்டின விஷயம் எனக்கு தான் தெரியும். ஒளிஞ்சு நின்று பார்த்தேன் தெரியுமா? ம் ம் சரி இரு, உன் கதைக்கு அப்புறமா வரேன். உங்கள் அண்ணனை திட்டுவாங்க வைப்போன்னு. டேய், அவளை எதுக்குடா எப்போ பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கேன்?
மா, அவ ஒரு ஆளுன்னு அவ சொல்றதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சும்மா டென்ஷன் பண்ணாதீங்கம்மா.
அப்பா, அப்ப நீ ஸ்ரீநிதி அம்மாவை பத்தி திட்டுறியா?
தங்கம், நீனு உங்க கூட எல்லாம் சேராதடா. அவ தான் அப்பாவை திட்டு வாங்க வைக்கிறான், அப்பா ஒன்னும் அவளை திட்டல.
நந்துக்குட்டி, அம்மா மூஞ்ச பாரு, பாவமா இருக்குல்லடா.
ம், பாவமா தான் இருக்கு. அம்மா அப்பா பாவம் தான். அப்பா நீ தான் திட்டுற அம்மாவை. அம்மா மூஞ்சி ரொம்ப சோகமா இருக்கேன்.
மூஞ்ச டிசைன் டிசைனா மாத்தி குடும்பத்தையே ஏமாத்திக்கிட்டு திரியிறா. உன்னெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியலடி.
இல்லை, ஒழுங்கா பேசுற மாதிரியா இருந்தா பேசு, இல்லைன்னா பேசாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவ மனசை சும்மா கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்களாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். இதோ பாரேன் பாட்டி, சும்மா என்ன, எங்க அண்ணனே பாவம், அண்ணி தான் உங்க எல்லாரையும் ஏமாத்துறாங்க.
அப்படி சொல்லுடி என் செல்லம். பாத்தியா என் கடைக்குட்டி எனக்கு சப்போர்ட்டுக்கு வந்துட்டான்.
ஏன் நாத்தனாரே, சின்ன நாத்தனாரே, என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா? உங்க அண்ணனை பார்த்தா தான் உனக்கு பாவமா இருக்கா? உங்களை பார்த்தா பாவமா தான் இருக்கு. ஆனா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். எங்க அண்ணனை இவ்வளவு நாள் கஷ்டப்படுத்துனீங்கல்ல, அதனால நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். அண்ணி, நீங்க யாரை வேணாலும் ஏமாத்தலாம், எங்க கடைக்குட்டியை மட்டும் ஏமாத்த முடியாதுன்னு. அவ கரெக்டா பேசுவா. அதுவும் வசந்த் அண்ணனெல்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டா. இந்த குடும்பத்தை சமாளிச்சு இவங்கிட்ட ஒரு கிஸ் வாங்குறதுக்குள்ள என் ஆவியே பிரிஞ்சிரும் போலயே. என்ன நீ ஏதோ பெருசா திங்க் பண்ற மாதிரி இருக்கே. அத்தை, மாத்திரை போடணும்ல, போட்டிங்களா?
இங்க பாரு பெரிய நாயகி, டேப்லெட்லாம் ஒழுங்கா சாப்பிடுன்னா.
ஏண்டா நான் சாப்பிடலனா மட்டும் உங்க அண்ணி விடவாடா போறா? மகா வந்ததுல இருந்து மாத்திரைலாம் கரெக்ட் டைமுக்கு கொடுத்துட்றாடா.
மகா நீ வந்ததுல இருந்தா நீ கரெக்டா இருக்கன்னா என்ன கூட ஏமாத்திடுவ, ஆனா அவங்கள ஏமாத்த முடியாது.
ம் ஆமாண்டா. மருமவளே சாப்பிட்டம்மா, மாத்திரைலாம் கொடுத்துட்டு தான் மகா தூங்குறதுக்கு போனா. அப்படியா, சரி அத்தை, அப்ப நான் போய் படுக்கிறேன், நீங்க வரலையா? நீ போ மருமவளே, நான் வரேன். நல்ல மாமியார் உள்ள போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் எப்படி அனுப்புறது?
ஸ்ரீநிதி அம்மா, இன்னைக்கு நீங்க அருள் மாமா வீட்டுக்கு போலையா?
நான் பெறாத மகளே, அப்படிலாம் கேட்கக்கூடாதுடி தங்கம். அம்மா இன்னைக்கு இங்கே ஹால்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு அம்மாவுக்கு தான் தெரியும். என்ன அண்ணி, ஏதாவது பிளான் இருக்கா? பிளான் இருந்தால் மட்டும் அப்படியே உங்கள் அண்ணன் ஒத்துழைப்பு கொடுத்துருவாரு. போமா, உங்கள் எல்லாரையும் சமாளிச்சு உங்கள் அண்ணன் கிட்ட போய் பேசுறதுக்குள்ளே விடிஞ்சிருது. நீ வேற பிளானு பிளானுன்னு பேசிக்கிட்டு. சரி அதெல்லாம் விடு. காலையில் எங்கள் அண்ணன் ப்ரப்போஸ் பண்ணாரா? ஏட்டி அக்ஷயா, இந்த பூ நல்லா இருக்கே, ஏதுடி நம்ம வீட்டு தோட்டத்திலே பூத்துதே? நாத்தனாரே மாட்டிக்கிட்டீங்க, இப்போ என்ன ஆன்சர் சொல்லுவீங்க? சொல்லுடி, நம்ம வீட்டு தோட்டத்தில் பூத்த பூவா? ஆனா கொடியில பார்த்தனே, அவ்வளவா மொக்கு இல்லையே, இவ்வளோ பூ கட்டி வச்சிருக்கேன். அண்ணி அண்ணி காப்பாத்துங்க அண்ணி. சரி சரி காப்பாத்துறேன், ஒரு நிமிஷம் இரு. பாட்டி, நான் தான் வரும்போது எடுத்துட்டு வந்தேன். அருள் அண்ணன் வீட்டில் இந்த செடி இருக்குல்ல, அங்கே நேற்று பறிச்சு கட்டினோம். அக்ஷயாவுக்கு இந்த பூனா பிடிக்கும்ல, அதனால எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அப்படியா, சரி சரி. அதான் நம்ம வீட்டு செடியில இவ்வளோ மொக்கு வாக்கிய காணமே, இவ்வளோ பூ கட்டி வச்சிருக்காளேன்னு கேட்டேன். ஏன் நாத்தனாரே ஃபோன்லாம் பேசலையா? இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? நாங்கள் எல்லாரும் எழுந்து போகணும், எங்கள் அண்ணன் கிட்ட நீங்கள் பேச போறீங்க அதானே? நாங்களாம் எழுந்து போகிறோம், அதுக்குன்னெலாம் எங்களை நீங்கள் தோர்த்த வேணான்னு. நாத்தனாரே தோர்த்தணுன்றதுக்காக சொல்லலை, எங்கள் அண்ணனே இவ்வளோ நாள் உங்ககிட்ட சொல்லாத லவ்வை இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு. அதனால இன்னையிலேருந்து நீ அவரை லவ் பண்ணணும். இதுக்கப்புறம் நீ எப்போ ஃபோன் பண்ணாலும் அவர் பேசுவார், நீயே ஃபோன் பண்ணலனாலும் அவர் ஃபோன் பண்ணி பேசுவார். அதனால இதுக்கப்புறம் லவ் பண்ணுன்னு கல்யாணம் வரைக்கும் லவ் பண்ணுறது எப்படின்னு தெரியல அப்படின்னா அன்னைக்கிட்ட வந்து கேளு, கூச்சப்படாத.
அது சரி, கரெக்டு தான். நீ உங்கள் அண்ணனுக்கு இவ்வளோ நாள் வராத லவ் இப்போ தான் வந்திருக்கு. அதனால நான் போய் ஃபோன் பேசி அந்த லவ்வை டெவலப் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் லவ்வை டெவலப் பண்ணுங்க. சூப்பர், குட் குட்னு. அதெல்லாம் இருக்கட்டும், நாலு வருஷமா எங்கள் அண்ணனை நீங்கள் தவிக்க விட்டதுக்கு நாங்களாம் உங்கள் மேலே கோவப்படணும். சரி போனால் போதுன்னு நாங்களாம் பேசுகிறோம். இதுக்கப்புறம் எங்கள் அண்ணனை ஏதாவது கஷ்டப்படுத்துனீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. நாத்தனாரா நான் சும்மா இருக்க மாட்டேன். பர்றா நாத்தனாருக்கு கோவத்தை. நீ ஒன்றும் கவலைப்படாத நாத்தனாரே, உங்கள் அண்ணனை இதுக்கப்புறம் கண் கலங்காமல் பார்த்துக்கிறேன். ஓகேவா? சரி அப்போ நான் போகிறேன். கிளம்புமா? நந்து தங்கம், உனக்கு தூக்கம் வரலையாடா?
தூக்கம் வருது. ஆனா நீங்க இன்னைக்கு வீட்ல இருக்கீங்கல்ல, உங்க கூட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா.
ஆமா, உனக்கு அப்பா அம்மான்னு ஒரு கேரக்டர் இருந்தாங்களே, அவங்க எங்க?
தெரியலையே, நான் அவங்கள பார்க்கல. இங்க வந்ததுல இருந்து அவங்கள நான் சரியாவே பார்க்கறது இல்ல தெரியுமா?
அது உண்மைதான். அங்க இருந்தா அவங்கள போட்டு வச்சு செய்வ நீ. உன்னை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். வீட்டுக்கு வந்தா இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க நல்ல ஜாலியா என்ஜாய் பண்றாங்கன்னா அவங்கள நீ கண்டுக்கிறதே இல்லை.
நான் கண்டுக்கிறதே இல்லதான். அப்பா சொன்னார் தெரியுமா, இந்த மாதிரி நான் கண்டுக்காம எல்லாரும் கூடயும் விளையாண்டுக்கிட்டு அம்மா அப்பா வேணும்னு கேட்காம இருந்தேனா எனக்கு கூடிய சீக்கிரம் விளையாடுறதுக்கு ஒரு குட்டி பாப்பா வரும்னு சொன்னாரே.
அட பாவீங்களா, சின்ன பிள்ளைகிட்ட எந்த பொய் சொன்னா அது கரெக்டா அக்செப்ட் பண்ணிக்குமோ அந்த பொய்யை சொல்லி நம்ப வச்சிருக்காங்க பாத்தியா? காலையில வரட்டும் இந்த இசை இருக்கு அவளுக்கு.
அம்மா, அப்ப என்கிட்ட போய் சொன்னாங்களா குட்டி பாப்பா வராதா, அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா?
ஏன் பேராண்டி உண்மையாவே அவன் மேல கோவமா இருக்கியா?
ஆமாம், கோவமாக தான் இருக்கேன். அதில் உனக்கு என்ன டவுட் இப்போ?
உனக்கு தான் யார் மேலேயும் கோவப்பட தெரியாதுடா. அப்படி இருக்கும்போது உசுருக்கு உசுரா காதலிச்சிருக்க, இவன் மேல உனக்கு எப்படி கோவம் வந்துச்சு?
பாட்டி.
பாட்டி தான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒழுங்கா உண்மை சொல்லுன்னு.
சும்மா இரு பாட்டி, உண்மையெல்லாம் சொல்ல முடியாது. நீ போய் தூங்கலையா?
தூங்கணும் தூங்கணும் தூங்குறேன். எப்பயாவது ஒரு நாள் என்கிட்ட மாட்டாமல போறேன். நந்து தங்கம் சாப்பிட்டியா?
ம், மகாமா ஊட்டி விட்டாங்க. அப்புறம் அன்பம்மா பால் ஆத்தி கொடுத்தாங்க, குடிச்சேன்.
நம்ம அங்கே இருக்கும்போது இசை, அஜய், நான், நீ நாலு பேர் தான் இருப்போம். நானும் சரியாக பேச மாட்டேன். நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவல்ல. அங்கே அம்மா மட்டும்தான் உன்னை பார்த்து பார்த்து பார்த்துப்பாங்க. எப்போவாவது நான் பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் நம்ம யார்ட்டையுமே பேசுனதில்ல. இங்கே வந்தோடனே ஜாலியாக இருக்கும்லடா.
ம், ஆமாம்மா, இங்க வந்தோடனே ரொம்ப ஜாலியா இருக்குல்ல. எனக்கு இங்கே இருக்கணும்னு தான் ஆசை. அப்பா எனக்கு ஸ்கூல்ல இங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் வாங்கியிருக்காங்க தெரியுமா?
அப்படியா? அப்பா வாங்கிட்டாங்களா? யார், அஜய் அப்பாவா?
இல்லம்மா, வசந்த் அப்பாவும் சரவணன் அப்பாவும் வாங்கினாங்களா. இனிமேல் இங்க தான் இருக்கணும்னு அஜய் அப்பா கிட்ட சொல்லிட்டாங்களா. இனிமேல் நான் இங்க தான் இருப்பேனா?
அப்போ இனிமேல் ஜாலியாக இருக்கும்ல நந்துக்குட்டிக்கு?
ம், ஆமாம்மா.
நந்துக்குட்டி நம்ம போய் தூங்கலாமா?
ம் ம் போலாம்.
மனசை புரிஞ்சுக்கிட்ட நாத்தனாரு. Thanks அண்ணி. நான் தாம்மா உனக்கு thanks சொல்லணும்.
ஏண்டா போய் தனியாக தூங்குவியா இல்லை அண்ணன் வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நான் தூங்கிடுவேன். நந்துக்குட்டி என் கூட தானே தூங்குறா இப்போலாம், அதனால பிரச்சனை இல்லை, நான் அவளை தூங்கிடுவோம்.
சரிடாமா.
பாட்டி நீ என்ன பண்ண போற? வா போகலாம். ஏண்டி நான் கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு வரேன்டி. ஒன்றும் தேவையில்ல, வா போகலாம். இல்லை நீயே சீக்கிரமா போய் தூங்கு, நானும் போய் தூங்குறேன். நாளைக்கு அன்பழகிக்கும் மகாக்கும் தாலி பிரிச்சு கோக்கலான்னு இருக்கு. அதுக்கு வேற காலையில எழுந்து வீட்டெல்லாம் ரெடி பண்ணணும். சொந்தக்காரங்களாம் வருவாங்க போவாங்க. அதனால நீனு சீக்கிரமா போய் தூங்கு.
மிஸ்டர் வசந்த்.
என்ன? நானும் உள்ளே போகிறேன், நீ போய் தூங்கு. இன்னைக்கு அருள் வீட்டுக்கு போகல?
அருள் அண்ணன் வீட்டுக்கு போகல. இங்கே பாரு வசந்த், உண்மையாகவே என்கிட்ட பேச மாட்டியா?
உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை ஸ்ரீநிதி.
வசந்த், நீ என்கிட்ட பேச வேணாம், ஒரு நிமிஷம் இங்கே வாயேன்.
முடியாது.
ப்ளீஸ் வசந்த், இங்கே வா.
என்னன்னு அப்படியே சொல்லு.
வசந்த்.
நான் கிளம்புறேன், நீயும் போய் தூங்கு.
வசந்த் நில்லுன்னு சொன்னேன். டாக்டரே, எதுக்கு இப்போ என்ன கூப்பிட்டீங்க? கூட்டு வச்சு பேசாம என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏண்டி ரெண்டு நாள் அங்கே போயிட்டு வந்துட்டோன்றதுக்காக ரெண்டாயிரம் நாள் லீவ் எடுப்பியாடி?
இங்க என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல.
புரியாது உனக்கு. புரியாதுன்னா அங்கேயே ஒழுங்கா இருந்திருக்கணும். உன்னை இங்கே கூப்பிட்டு வந்த பத்தியா, பாவம் பார்த்து என் பொண்டாட்டி எல்லாரையும் நினச்சிக்கிட்டு இருப்பா பாவம் அவன் சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்த பத்தியா என்ன சொல்லணும்?
இப்ப என்ன சாமி உங்களுக்கு பிரச்சனை?
ஏண்டி இவ்வளோ நாள் நானும் உன்னை விட்டு வச்சிருந்தேன். உன் இஷ்டத்துக்கு கதை பேசிட்டு நான் தூங்கினதுக்கு அப்புறம் வந்து தூங்குவேன், நீ தூங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து தூங்குவேன், இப்படியே போச்சு. ஆனால் இப்போதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சுல. இதுக்கப்புறம் நைட்டு ரூமுக்கு எட்டு மணிக்கெல்லாம் வரணும்னு உனக்கு கொஞ்சம் கூட இருக்காதாடி?
டாக்டரே, ரெண்டு நாளா எல்லாரையும் பார்க்கல தெரியுமா? ரெண்டு நாளா வீட்ல என்ன நடந்துச்சு போச்சுன்னு எல்லாருக்கிட்டையும் கதை கேட்க வேணாமா?
அப்போ புருஷன் கதையை யார் கேட்பா சொல்லுடி? என் கதையை யார் கேட்பா? வேணா இதுக்குன்னு தனியா நான் போய் ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து நைட்ல கதை பேசுவான்.
டாக்டரே, அப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு.
ஆமா, இது தப்பு ரைட்டு மட்டும் பேச வந்துருன்னா, ஆனா புருஷனோட ஃபீலிங்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்க தெரியாது, அப்படிதானே?
இப்ப நான் உங்களை என்ன புரிஞ்சுக்காம விட்டுட்டேன்னு இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அன்பு, சத்தம் போட்டு பேசுற தெரியுமா? என்ன மிரட்ட ட்ரை பண்றியா? சொல்லுடி, என்ன மிரட்ட ட்ரை பண்றியா?
ஐயோ, என் டாக்டருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. எது பேசினாலும் எதிரும் முனையமாவே பேசுறாரு. டாக்டரே, என்ன வேணும் உங்களுக்கு இப்ப?
உனக்கு கொஞ்சம் கூட புருஷன் மேல ஆசை இல்லை, அக்கறை இல்லை, அரவணைப்பு இல்லை.
என்ன டாக்டரே என்னை பார்த்து இப்படிலாம் சொல்றீங்க? இப்படிலாம் சொன்னா அன்புமா தாங்க மாட்டேன் பாத்துக்கோங்க.
தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன்லாம் கதை சொல்லாத ரைமிங்கா சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு. என்னடி ரெண்டு நாள் அப்படியே வந்து அப்படி இப்படின்னு இருந்துட்டு மொத்தமாக பட்னி போட்டால் யாரால முடியும்?
இப்ப என் டாக்டருக்கு அதான் பிரச்சனையா?
ஆமாம், அதான் பிரச்சனை. ஒரே வழியாக புரிஞ்சிருச்சு போல. என்னடி டைமு? மணி பத்தாக போகுது. இன்னும் என்னடி பண்ணிக்கிட்டு இருந்த? எல்லாருக்கிட்டையும் கதை பேசிக்கிட்டு எவ்வளோ நேரமாக நீ வருவ வருவன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
அதுக்குன்னு இப்படி ட்ரெஸ்ஸை கூட மாத்தாமலா உட்காந்துருப்பாங்க?
பொண்டாட்டி வருவியா வருவியான்னு பார்த்துக்கிட்டு இருந்த டென்ஷன்லேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுங்கிறதே மறந்துட்டேன். அன்பு, உண்மையாக சொல்லு, இன்னைக்கு நீ டாக்டர் ஏமாத்தலான்னு தான் நினச்சேன். ஏதோ அங்கே போனோம் லாக் ஆகிட்டோம் அப்படின்றதுக்காக நீ அப்படி இப்படின்னு இருந்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படியே என்னை விட்டு விலகி இருக்க ட்ரை பண்ணுற பற்றியா?
டாக்டரே
ஆமாம், உனக்கும் டாக்டர் மேலே பாசம் இதெல்லாம் இருந்திருந்தா வந்திருப்பல்ல. அப்போ உனக்கு விருப்பம் இல்லாமல் தான் ரெண்டு நாளாக நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேனா? உனக்கு அப்போ அதில் விருப்பம் இல்லையா? டாக்டர் மட்டும்தான் விருப்பமாக இருக்கனா? சொல்லு, உனக்கு பிடிக்கலனா சொல்லு, நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். டாக்டர் இதுக்கப்புறம் ஆசைலாம் பட மாட்டேன். ஆசைப்படுறதுனால தானே இப்படிலாம் பொண்டாட்டிக்கிட்ட கோவப்பட வேண்டியதாக இருக்குது. பொண்டாட்டி மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டா டாக்டர் கோவப்பட மாட்டேன். சொல்லு, உனக்கு விருப்பம் இல்லையா?
விருப்பம் இல்லாமல் தான் இப்படி தலை நிறைய மல்லிகை பூ வச்சிருக்காங்களா?
அன்புமா?
தயவு செஞ்சு சிரிக்காதீங்கண்ணா, நான் மன்னிக்கவே மாட்டேன் உங்களை. நானும் ஆசை இல்லாமல் தான் அப்படி இருந்தேனா? டாக்டர் விருப்பத்துக்காக தான் அப்படி இருந்தேனா? அன்புமா அப்போ உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் நடந்துக்கிறேனா?
ஏய் பொண்டாட்டி, நீ வரலன்னோனே நான் அப்படி நினச்சிக்கிட்டேன்டி. எனக்கும் தோணும்ல, என் பொண்டாட்டியை நான் வற்புறுத்துறனும் அவளுக்கு பிடிக்காத விஷயத்த செய்யறணும்னு என் மனசுக்குள்ளே தோணும்ல, அதான் அப்படி கேட்டேன். சாரிடி.
டாக்டரே, நானே இவ்வளோ நாளாக உங்களை புரிஞ்சுக்காம இருந்துட்டோன்னுட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு இப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன் தெரியுமா? என்ன தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்லன்னு, இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா அதெல்லாம் நான் இப்போ எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன் தெரியுமா? ஏன்னா உங்களை நான் எந்த விஷயத்துலையுமே குறை வச்சிடக்கூடாது, பார்த்துக்கணும். என் டாக்டருக்கு நான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படி இப்படின்னு எவ்வளோ ஆசை இருக்கு அன்புமாவுக்கு. ஆனால் ஒரு செகண்டில் எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே மாற்றி பேசிட்டீங்க தெரியுமா?
சாரிடி பொண்டாட்டி. டாக்டர் கேட்ட கேள்வியிலையும் தப்பு இல்லைல்ல. ஏன்னா என் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் பிடிக்காம தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவளை நானே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி இதெல்லாம் கரெக்டு தப்புன்னு ஒத்துக்க வச்சுருக்கேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ இங்கே வந்த உடனே என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் எனக்கு அப்படி தானே தோணும்.
பிடிக்காம தான் இருந்துச்சு, இப்போ எல்லாம் பிடிச்சதா இருக்கு.
உண்மையாகவே பிடிச்சிருக்கா இல்லை டாக்டரை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு பிடிச்சிருக்கா?
யோ டாக்டரே, இங்கே வாயேன். மரியாதையா இங்கிட்ட வான்னு சொன்னேன், ஓவரா வாய் பேசுற, கிட்ட வாயா.
அன்புமா, மரியாதையும் இல்லாமல் பேசுகிற தெரியுதாடி?
அப்படிதான் பேசுவேன். இப்படிலாம் நீ இதுக்கப்புறம் கொஸ்டின் கேட்டினா அப்படிதான் பேசுவேன். இப்போ எனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியணும், அப்படிதானே?
ம் ம் ஏய் என்ன
ம் விருப்பம் இருக்கா இல்லையான்னு நீங்கள் தானே கேட்டீங்க.
அதுக்கு? ஏய் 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 விடுடி.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி கேள்வி கேட்கவே கூடாது டாக்டர்.
அதுக்கு? ஏய்
இங்கே பாரு டாக்டரே, இதுக்கப்புறம் விருப்பம் விருப்பம் இல்லை அப்படின்லாம் ஏதாவது பேசுகிற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் மனுஷியாக இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. இன்னும் பத்து மாசத்துல எனக்கு குட்டி டாக்டர் வேணும்.
சரியான கள்ளிடி நீ. பாத்தியா என் பொண்டாட்டி எவ்வளோ விவரமாயிட்டா?
ம் வாய் பேசாதீங்க என்ன. ம் சொல்லுங்க, பத்து மாசத்துல குட்டி டாக்டர் வந்துருவாரா?
ஏண்டி பொண்டாட்டி ஆசை நிறைவேற்றுறதோட புருஷனுக்கு என்ன வேலை சொல்லு? ஆனா குட்டி டாக்டர் மட்டும் வரமாட்டாரு, குட்டி அன்பழகி தான் வருவாங்கண்ணா.
ம் ஏன் எனக்கு குட்டி டாக்டர் தான் வேணும்.
எனக்கு குட்டி அன்பழகி தான் வேணும்.
முடியாது, எனக்கு குட்டி டாக்டர் தான் வேணும்.
பொண்டாட்டிக்கு என்ன ஆசையோ அதே நடக்கட்டும். இல்லை கடவுள் கொடுத்தாரு அப்படின்னா குட்டி சரவண குட்டி அன்பழகி ரெண்டு பேருமே வந்துருவாங்க. ரெடி பண்ணிடலாமா?
டாக்டரே
என்னடி பொண்டாட்டி?
டாக்டர் இந்த மாதிரிலாம் கோச்சிக்க கூடாதான்,
ம்
நல்ல பிள்ளையா இருக்கணுமா?
முடியாது. பொண்டாட்டிக்கிட்ட டாக்டர் நல்ல பையனே கிடையாது, ரொம்ப பேட் பாய் தான்.
இருந்துட்டு போங்க, நான் ஒன்றும் இதை சொல்லலை. டாக்டர் கோச்சுக்கிறாருல அதனால சொன்னேன் கோச்சிக்க கூடாது. டாக்டருக்கு என்ன விருப்பம்னாலும் அன்புக்கிட்ட சொன்னால் அன்பு புரிஞ்சுப்பா. இப்போலாம் அன்பு உங்களை புரிஞ்சுக்காமலா இருக்கா?
என் பொண்டாட்டியால் மட்டும்தான் என்ன அவ்வளோ அழகாக புரிஞ்சுக்க முடியும். என் பொண்டாட்டியால் மட்டும்தான் என்னை அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்க முடியும். என் அன்புவால் மட்டும்தான் நான் சந்தோஷமாகவே இருக்கேன். போதுமாடி என் செல்லம்.
ம் போங்க.
ஏங்க
இப்படியே படுத்து தூங்க சொன்னாலும் நல்ல தூக்கம் வரும் தெரியுமா?
அடி பாவி, தூக்கம் வருதா?
ஆ டாக்டர் நெஞ்சு மேலே இப்படியே சாஞ்சுக்கிட்டு தூங்க சொன்னா எவ்வளோ நிம்மதியாக தூக்கம் வரும்.
வரும் வரும். ஒழுங்கா ஏந்திரிடி.
முடியாது
அப்பா டாக்டர் பெட்ஷீட்டை க்ளோஸ் பண்ணிடுறேன்னு நீ அப்படியே படுத்துக்கோ.
முடியாது
அப்படி தாண்டி பண்ணுவேன்.
டாக்டரே கவனம் இருங்கண்ணே, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
நான் கேட்டுக்கிட்டு தானடி இருக்கான், பேசு.
பெட்ஷீட்லாம் போத்தனா நான் பேச மாட்டேன்.
அன்புமா
டாக்டரே
பொடி.
டாக்டரே
நீ தூங்கு.
டாக்டரே
தூக்கம் வருதுன்னு சொன்னல, தூங்கு.
சரியான டியூப்லைட் டாக்டரே நீங்க.
ஒழுங்கா தூங்குடின்னு சொல்லிட்டேன். வீணா இப்போ மனுஷனை டென்ஷன் பண்ணாத.
நான் இப்போ என்ன சொன்னேன்?
அதான் தூக்கம் வருதுன்னு சொன்னல.
மக்கு டாக்டரே அப்படிதான் சொல்லுவாங்களாம். ஆனால் நீங்கள் தான் சமாதானப்படுத்தணும்.
ஏ பொண்டாட்டி, நீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொண்டாட்டியா மாறிட்டேடி. உண்மையிலே டாக்டர் தான் டியூப்லைட் ஆயிட்டேன். ஆனா டாக்டர் மண்டைக்கு உரைக்கவே இல்லை பத்தியா?
ம்.
ம் இப்போ என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானேன் எப்படி என தெரியல. விலகி இருந்திடக் கூடுமோ பழகும் வேளையிலே, விவரம் தெரிந்த பின்னோடினால் தவறுதான் இதிலே. ஏனடா இது ஏனடா கள்வனே பதில் கூறடா.
அம்மாடி அம்மா.
என்ன இந்த டைமில் கால் பண்ணுறாரு? ஹலோ, சொல்லுங்கள்.
என்ன வைஷு பண்ணுற?
நான் சும்மா தான் இருக்கேன். சொல்லுங்கள், என்ன விஷயம் கால் பண்ணியிருக்கீங்க?
ஏன் வைஷு, நான் கால் பண்ணக்கூடாதா?
கால் பண்ணலாம், நான் ஒன்றும் பண்ண வேணான்னு சொன்னாலே. பட் நீங்கள் கால் பண்ணல, நானும் பேசலை, அவ்வளோதான்.
அப்போது நான் கால் பண்ணால் என்கிட்ட பேசுவியா?
நீங்கள் கால் பண்ணால் அட்டன் பண்ணி பேசுகிறேன் தானே, பேசாமலா இருக்கேன்?
சரி ஓகே, அதெல்லாம் விடு. எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சுதா? எப்படி பண்ண?
எக்ஸாம் எப்படி எழுதுனேன்னு எப்போவுமே எழுதிட்டு வந்த உடனே நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா நான் உங்கள்கிட்ட தான் டவுட் கேட்டு போவேன். அதனால் நேற்று நான் எக்ஸாம் முடிஞ்சு வந்த உடனே எனக்கு நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். ஏன்னா லாஸ்ட்டாக நான் உங்கள்கிட்ட டவுட் கேட்டு படிக்க ஆரம்பித்ததுலேருந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த உடனே எக்ஸாம் எப்படி பண்ண அப்படின்னு கால் பண்ணி கேட்பீங்கல்ல. பட் ஏன் டூ டேஸாக கேட்கல?
கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன் வைஷு, அதனால தான். எக்ஸாம்ஸ்லாம் நல்லா எழுதுனியா?
சூப்பராக எழுதியிருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், நீங்கள் ஏன் ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க?
இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
உங்கள் வாய்ஸ் பார்த்தா ஏதோ டல்லாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அப்படிலாம் எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருக்கேன். அப்புறம் வைஷு, எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்த பிளானு?
எப்போவுமே லீவ் விடும்போது அந்த லீவை எப்பெல்லாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பேன். இந்த வருஷமும் அப்படி தான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வேற மொத்தமாக என் ஃபைனல் இயர் முடிச்ச எக்ஸாம் லீவா, ஸோ ரொம்ப லாங் லீவாக இருக்கும். ஆனால் இந்த லாங் லீவு ஜாலியாக போகிற மாதிரி வீட்டில் நிறைய விசேஷம் நடக்க போகுது.
விசேஷமா?
ம் ஆமாம், விசேஷம்தான். நாளையிலேருந்தே விசேஷம் ஸ்டார்ட்டு. எங்கள் மகா அண்ணிக்கும் அன்பழகி அண்ணிக்கும் தாலி பிரித்து கொடுக்குற ஃபங்க்ஷன் பண்ண போகிறாங்க.
ஓ, அதான் அஸ்வின் மாமாவுக்கு கால் பண்ணி நாளைக்கு வீட்டுக்கு வாடான்னு சொன்னாரா?
ம் ஆமாம், உங்கள் வீட்டில் எல்லாரையுமே கூப்பிட்ருக்கேன்னு தான் சொன்னாங்க.
எல்லாரையுமே கூப்பிட்ருக்காங்களா?
அவங்க தானே உங்கள் அக்கா, அதனால் உங்கள் ஃபேமிலியை தான் கூப்பிடுவாங்க.
ஏன் அக்கா, அதனால என் ஃபேமிலி கூப்பிடுவாங்களா? புரியல.
ஐயையோ வைஷு, வளராதடி. இவருக்கு தெரியாதுல்ல அவங்க அக்கான்னு சொல்லி. சும்மா அஸ்வின் அண்ணன் கூப்பிட சொல்லுச்சுன்றதுக்காக தானே கூப்பிட்டுட்டு இருக்காரு. வளரி மாட்டி விட்றாதடி, அவ்வளோதான், மொத்த குடும்பமும் நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க.
ஆமாம், நான் அக்கான்னு தானே கூப்பிடுவேன் அவங்கள. அம்மா கூட அவங்கள தான் பொண்ணுன்னு சொல்கிறாங்க, ஸ்ரீ அண்ணனா அவங்கள தங்கச்சின்னு தான் சொல்கிறாங்க. நாங்களாம் அப்படி கூப்பிட்றதுனால சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும்னு அஸ்வின் மாமா கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி தானே?
நல்ல வேளை இவரே ஐடியா கொடுத்தாரு. ம் ஆமாம் சீனியர், அதனால தான் கூப்பிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ உள்ளூரில் இருக்கிற சொந்தன்னு பார்த்தா நீங்கள் தானே, அதனால தான் சரி நீங்களாம் வந்தால் அவங்க சந்தோஷப்படுவாங்களேன்றதுக்காக கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சரி ஓகே. அப்புறம் நிறைய விசேஷம் வருது என்ன?
ஆமாம், எங்கள் வீட்டில் அடுத்தடுத்த ஃபங்க்ஷன் தான். நாளைக்கு இந்த ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் அருள் மாமா அக்ஷய் அக்கா கல்யாணம், வசந்த் அண்ணன் ஸ்ரீநிதி அண்ணி கல்யாணம்னு சொல்லிட்டு ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்றா பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
அப்படியா? செம இல்லை.
அக்காட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அக்கா உன் கல்யாணம் என்னோட செமஸ்டர் லீவில் தான் வரணும், செமஸ்டர் லீவில் தான் வரணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே இப்போ செமஸ்டர் லீவில் வச்சுட்டாங்க. அக்கா கல்யாணம் மட்டும் இல்லை, அண்ணன் கல்யாணமும் சேர்ந்து வைக்கிறாங்க. அதனால டபுள் ஹாப்பி.
அப்போ வைஷுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற வேலை தான்.
நான் என்ஜாய் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், பிரகாஷ் அண்ணனை பார்த்தேன், சொன்னாங்க பூமாரியை கூப்பிட வரும்போது உங்களுக்கு கூட மேரேஜ் பண்ண போகிறாங்களாமே. சீனியர் லைனில் இருக்கீங்களா?
ம், லைனில் தான் இருக்கேன்.
உங்களுக்கும் மேரேஜ் பண்ண போகிறாங்களாமே அந்த அண்ணன் சொன்னாங்கன்னு கேட்டேன். பொண்ணெல்லாம் பார்த்துட்டாங்களா?
இல்லை வைஷு, பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஓகே சீனியர், அப்போ சீனியருக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல மேரேஜ்.
ம், ஆமாம் வைஷு.
ஆனால் நீங்கள் ஏதோ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்க, உங்கள் மனசில் வேறு ஏதாவது என்ன இருக்கான்னு தெரியலையே அப்படின்லாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஏன் சீனியர் உங்களுக்கு மேரேஜில் விருப்பம் இல்லையா? இல்லை எங்கள் சீனியர் யாரையாவது லவ் பண்ணுறாரா?
அப்படிலாம் இல்லை, இப்போதைக்கு மேரேஜில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் போட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். பட் இதுக்கப்புறம் தள்ளி போட முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
சீனியர் அவர் சொன்னதை கேட்டு நான் கூட ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்களோன்னு நினச்சேன். ஏன்னா உங்களுக்கு பொண்ணுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, நீங்கள் எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டீங்க, பேச மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கலாம் வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் பிரகாஷ் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ஒருவேளை அவனுக்கு வேற யாரையாவது பிடிச்சிருக்கான்னு தெரியல, மேரேஜ் பேச்சு எடுத்தாலே சைலண்ட்டாக இருக்கான், என்னன்னு புரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஆமாம் வைஷு, எனக்கும் லவ்வுக்கெல்லாம் செட்டே ஆகாது. அதனால லவ்வுன்னெலாம் எதுவும் இல்லை. வீட்டில் இப்போதைக்கு வேணான்னு சொல்லியிருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. பார்த்துட்டு தான் இருக்காங்க, கூடிய சீக்கிரம் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே சீனியர், கண்டிப்பாக சீனியருக்கு மேரேஜ் வச்சாலும் எங்கள் எல்லாரையும் கூப்பிடுங்க, எப்படியும் நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட வந்துடுவோம். எனக்கு இப்போ லீவ் இருக்கும்போதே உங்கள் மேரேஜ் வச்சுட்டா இன்னும் ஜாலியாக இருக்கும். உங்கள் மேரேஜையும் சேர்த்து என்ஜாய் பண்ணிடலாம். ஆனால் எங்கள் அண்ணனுக்கும் அக்காவுக்கும் மேரேஜ் வைக்கிற டேட்டில் மட்டும் உங்கள் மேரேஜ் வைக்க வேணாம், ஓகேவா? கலந்து பேசி முடிவெடுங்க. ஏன்னா அப்புறம் உங்கள் மேரேஜ்க்கு எங்கள் ஃபேமிலியில் யாரும் வராமல் விட்டுற போகிறோம். என்ன சீனியர் சொல்கிறீங்களா? உங்கள் வீட்டில் கல்யாண டேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணும்போது அண்ணா அக்கா மேரேஜ் டேட்டில் வைக்க வேணான்னு?
கல்யாண டேட் வரைக்கும் போயிட்டேன், இப்போ தான் பொண்ணு பார்க்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணால் முடிச்சிடுவாங்க, அதனால தான் முன்னாடியே நான் சொல்கிறேன்.
அது சரி. சரி, லீவ்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பிளானு?
அப்புறம் என்ன பிளானு? நம்ம காலேஜ்லேயே எம்ஏ போட்டுட்டு ரொட்டீனாக நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண வேண்டிதான்.
சேம் காலேஜில் தான் ஜாயின் பண்ண போறியா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து எல்லாரும் கூட இருந்தே பழகிட்டேன். வெளியில் போய் தங்கி படிக்கலாம் இஷ்டம் கிடையாது. சொல்லப்போனால் நம்ம காலேஜும் பெஸ்ட் காலேஜ் தானே, அதனால் எனக்கு நம்ம காலேஜே ஓகே தான்.
ம் சரி, ஓகே வைஷு. சரி, சும்மா தான் கால் பண்ணேன். எக்ஸாம் எழுதியிருப்பல்ல, கால் பண்ணி கேட்கலையே அப்படின்றதுக்காக தான் கால் பண்ணேன்.
அதெல்லாம் நல்லாவே எழுதியிருக்கேன். கண்டிப்பாக கிருஷ்ணா சீனியரை விட ஒரு மார்க் அதிகமாக எடுத்து காலேஜ் டாப்பராக வருவேன்.
சூப்பர்.
ஆமாம், நாளைக்கு வருவீங்களா இங்கே?
ம் தெரியல வைஷு, எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் வருவாங்கல்ல?
தெரியல வைஷு, ஆனால் ஃபேமிலியில் எல்லாரும் வந்துடுவாங்க. நான் வர்றது தான் கொஞ்சம் டவுட்டு.
அப்படியா? சரி, ஓகே சீனியர்.
இப்போ தானே எக்ஸாம்லாம் முடிஞ்சிச்சு, அதனால் ஒன் வீக் அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். அதனால் ரிலாக்ஸாக இரு, ஃபங்க்ஷன்லாம் என்ஜாய் பண்ணு, இப்போ நிம்மதியாக தூங்கு.
ம் ஓகே சீனியர், பாய்.
ம் பாய் வைஷு. இதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வர்றதோ உன்னை நேரில் பார்த்து பேசுகிறதோ என்னால் முடியாத விஷயம் வைஷு. இப்போ கூட என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நான் கம்முன்னு தான் இருந்தேன். ஆனால் பேசணும்னு தோணுச்சு, பேசிட்டேன், போதும். இதுக்கப்புறம் நான் உனக்கு கால் பண்ணவும் மாட்டேன், நேரில் உன்னை மீட் பண்ணவும் மாட்டேன். இன்னும் நீ சின்ன பிள்ளையாக தான் வைஷு இருக்க. வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கும் போதுன்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, அடுத்து நம்ம படிக்க போகிறோம், அப்படியே ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோன்னு நீ ஒரு மெத்தட் ஆஃப் லைஃப்பில் இருக்க. ஸோ அதை நான் எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீ உன்னோட லைஃப்பை என்ஜாய் பண்ணுவ வைஷு. உன்னை மேரேஜ் லைஃப்குள்ளே இப்போதைக்கு இழுக்கிறதும் தேவையில்லாத விஷயந்தான். ஸோ என் ஃபேமிலிக்குள்ளே உன்னை கூப்பிட்டு வர்றதும் தேவையில்லாத விஷயந்தான். அதனால் இப்போதான் உங்கள் அக்காவுக்கு அண்ணாவுக்கு ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிற. அப்படி இருக்கும்போது உன் மேரேஜ் பற்றிலாம் உங்கள் வீட்டில் கூட இப்போதைக்கு யோசிக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த விதத்துலையும் எப்படியுமே செட்டும் ஆகாது, யோசிக்கவும் கூடாது. நீ உன் லைஃப்பை என்ஜாய் பண்ணுவ ஐஷு. உன்னோட சந்தோஷத்துக்கு எந்த விஷயமும் தடையாக இருக்க தேவையில்ல.
நம்ம அண்ணா அக்கா கிட்டலாம் பேசினா எப்படி மைண்ட் ஒரு ரிலாக்ஸாக இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது இவர்கிட்ட பேசும்போதும். நம்ம அண்ணா அக்காலாம் நீ சின்ன பொண்ணுடி, நீ சந்தோஷமாக இருக்கணும், லைஃப்பை என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இவரும் சொல்கிறாரு. இவர் பேசும்போது நம்ம அண்ணன் அக்கா எல்லாரும் பேசுகிற ஒரு உணர்வு இவர் பேசும்போது வருது. வசந்த் அண்ணா மடியில் படுத்திருக்கும் போதே பாதி ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருச்சு. இப்போ இவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் லீவை என்ஜாய் பண்ண வேண்டியதான்.